தொடர்ந்து நபி அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை கேட்பாங்க, மாசத்துக்கு ரெண்டு தடவை கேட்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை அல்ல இது. நபி அவர்களுடைய வாழ்வில் தவறாமல் இடம் பிடித்த, அன்றாடம் இடம் பிடித்த, ஒவ்வொரு நாளும் இடம் பிடித்த, ஒவ்வொரு நாளும் பல நேரங்களில் இடம் பிடித்த பிரார்த்தனை அது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல். இறைவா, இயலாமை விட்டு உன்ட்ட நான் பாதுகாப்பு கேட்கிறேன். இயலாமை என் வாழ்க்கை எனக்கு ஏற்பட்டுறக்கூடாது. என்னை நானே கவனித்துக் கொள்ள முடியாத, என்னுடைய கடமையை கூட நானே செய்ய முடியாத, என பலருடைய உதவிகளோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது இயலாமை, அது எனக்கு ஏற்பட்டுறக்கூடாது. என்னால் அதை செய்ய முடியல, இதை செய்ய முடியல. இன்னைக்கு நிறைய இயலாமை நம்ம வருதா இல்லையா? அதை சாப்பிட முடிய மாட்டேங்குது, நிக்க முடியல, உட்கார முடியல, உட்கார்ந்து அங்க வலிக்குது, நின்று நடந்தா கால் வலிக்கிறது, இப்படி பல்வேறு விதமான இயலாமைகள் மனிதனிடத்தில் ஏற்பட்டு விடுகிறது. விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹ்வின் நாட்டத்தால் ஏற்பட்டு விடுகிறது. அதை நபி அவர்கள் அந்த இயலாமை குறித்து கவலை கொண்டு அந்த குணத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட.